வணக்கம். நமது வனம் இந்தியா ஃபவுண்டேஷனின் 76வது வான்மலை கருத்தரங்கம் 26.07.2024 வெள்ளிக்கிழமை அன்று வனம் அடிகளார் அரங்கில் நடைபெற்றது. இக்கருத்தரங்கில் வனம் இயக்குநர்கள், நிர்வாகிகள், அறம் காவலர்கள், மரம் காவலர்கள், தன்னார்வலர்கள், சிறப்பு விருந்தினர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு இவ்விழாவினை சிறப்பித்தனர்.
வணக்கம். நமது வனம் இந்தியா ஃபவுண்டேஷனில் 26.07.2024 வெள்ளிக்கிழமையன்று 76ஆம் வான்மழை கருத்தரங்கம் நடைபெற்றது. இக்கருத்தரங்கில் திருப்பூர் அழகு வள்ளி கும்மி குழுவின் கும்மியாட்டத்துடன் துவங்கியது. வனம் செயலாளர் திரு.ஸ்கைவே சுந்தரராஜ் அவர்கள் தவம் இயற்றினார். வனம் விரிவாக்கத்துறை இயக்குனர் CIBI திரு.ஆனந்த் அவர்கள் வரவேற்புரை வழங்கினார்.
இப்போ நிறைய பக்கம் அந்த பிறந்தநாளுக்கு மரம் வைங்க, அவங்களுடைய கல்யாணத்துக்கு மரம் வைங்க அப்படின்னு மரம் வைக்குங்கிறதுங்கிறத எல்லாத்துக்கும் தூண்டுற அளவுக்கு உண்டான நிறைய செயல்பாடுகள் நடந்துகிட்ருக்குது. அதில் முக்கியமாக சொல்ல போனோம்னா ஒரு 1500 ரூபா நீங்கள் எங்கள்கிட்ட கட்டிக்கிட்டா 3 வருஷத்துக்கு ஒரு இடத்த வச்சு அந்த மரத்தை வளர்த்தி கொடுக்குறக்காக 1500 ரூபா சார்ஜ் பண்ணுறோம். அந்த எங்கே மரம் வைக்கிறோமோ அந்த இடத்த உங்களுக்கு கூகுள் டேக் பண்ணி கொடுத்துருவோம். கூகுள் டேக் பண்ணி கொடுத்துட்டா நீங்கள் வாழ்நாள் முழுவதும் அந்த மரத்தை உங்கள் மரம் மாதிரி நீங்கள் ஒரு மனசில் வச்சுட்டு எப்போ வந்தாலும் பார்க்கலாம். அது இந்த நகர்ப்புறங்களில் இருக்கிறவங்களுக்கு மரம் வைக்கிறதுக்கு இடம் இல்லாதனாலையும் அதனால் இருக்கிறது.
கோவை KG குழுமத்தின் தலைவர் திரு.KG பாலகிருஷ்ணன் அவர்கள் தலைமையுரை வழங்கினார்.
மரங்கள் தான் உயிர். இதை இந்த காமிச்சது இந்த விழா எல்லாம் டான்ஸ் ரொம்ப நல்லா ஆடினாங்க. எத்தனை ஒரு மணி நேரம் ஆடினாங்க. அதான் நான் ஏதோ ஒரு 10 நிமிஷம் வந்துட்டு போயிடலாம் இந்த ஆனந்துக்காக நினச்சேன். அவர் அப்படி தான், நீங்கள் வந்தோடனே போயிடலாம் அப்படின்னார். ஆனால் எந்திரிச்சு போகிறதுக்கு மனசு இல்லை. இன்னும் கூட இருந்து எல்லாத்தையும் பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குது. விவசாயம், அமெரிக்கா வளர்ந்ததே விவசாயத்தில் தான். அமெரிக்கா வளர்ந்ததே விவசாயத்துக்கு தான் சப்போர்ட் அமெரிக்காவில் பண்ணாங்க. அந்த சப்போர்ட்டு நம்ம ஊரில் யாருக்கும் பண்ணுறதில்லை, எந்த உலகத்துலேயும் பண்ணுறதில்லை. பண்ண வேண்டியது அவசியம்.
ஆனைமலை ஸ்ரீ சத்யேந்திர சித்தர் பீட நிறுவனர் திரு.மூலிகை சித்தர் அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு இயற்கை முறை நோயில்லா வாழ்க்கை முறை குறித்து சிறப்புரையாற்றினார்.
ஒரு 3 நிமிஷம் தட்டணும்னா கழிவுகள் தானே நீங்கிடுமே. அழகான டெக்னிக், ஒன்றும் மருந்தே வேண்டியதில்லைங்க. உள்ளங்கை கொண்டு முகவாய் கீழ்த்தாடை, இதுதான் மலக்குடல் வர்மம். இது என்னங்குது? தாடை தான் மலக்குடல் வர்மம். குழந்தைய அம்மா படுக்க வச்சுட்டு கொஞ்சுவா, கண்ணே மணியே பொன்னே பூவே. எங்க கொஞ்சுறாங்க? இங்க கொஞ்சுறாங்க. இவ்வளவு பெரிய மனுஷனை வந்து அம்மா வந்து கண்ணே மணியே பொண்ணே கொஞ்ச முடியுமா? முடியாது. ஏன்? அந்த குழந்தை உண்ட உணவு செரிக்க வேண்டும் என்பதற்காக அன்னை குழந்தைய படுக்க வச்சுட்டு போகும்போது வரும்போதெல்லாம் இதை பிடிச்சி அசைப்பாங்க. ஆட்டோமேட்டிக்காக கழிவுகள் போயிடும். நம்ம சித்த இலக்கியம் சொல்லுது, உள்ளம் கை கொண்டு முகவாய் கீழ்த்தாடை, முகத்துல கீழ்த்தாடையில இப்படி தட்டி கொடுக்கணும். எங்க தட்டி காட்டுங்க. விடாம இப்படி பாருங்க, பல்ல முடிக்கணும். இந்த 3 நிமிஷம் பளிச்சுன்னு பாத்திரத்துல மஞ்சு போட்டு கழுவுற மாதிரி சுத்தமாயிடும்.
மரப்பயிர் ஆலோசகர் திரு RP Ganesan அவர்கள் செயற்பாட்டாளராக கலந்து கொண்டு மரப்பயிர் வளர்ப்பு முறை குறித்து சிறப்புரையாற்றினார்.
இப்போ நம்ம பல்லடத்தில் மரம் வளர்க்கலாம் நம்ம ஆரம்பிச்சோன்னா தண்ணி கிடையாது. 1000 அடி தாண்டி இருக்குது, 2000 அடி தாண்டி நடம்லாம் இருக்குது. அவினாசி இந்த பெல்ட்டில் வந்து ரெயின் ஷேடோ ஏரியா அப்படின்னு சொல்லுவாங்க, மழை கம்மியாக பெய்யக்கூடிய இடங்கள் இதெல்லாம். தென் நம்ம மேற்கு தொடர்ச்சி மலைகள் இருக்கிறதுனால இந்த ஒரு சில இடங்களுக்கு மழை கம்மியாக இருக்குது, தண்ணி இல்லை. 2000 அடி போர் போட்டு தென்னை மரம் வளர்க்குறதுக்கு நான் சஜஸ்ட் பண்ணுறதில்ல. தென்னை மரம் ஆற்றுல தண்ணி போகுது, கிணத்துல தண்ணி இருக்குன்னா தென்னை மரம் வளர்க்கலாம். ஆனால் எல்லோரும் தென்னை மரம் தான் இந்த ஏரியாவில் வளர்க்குறாங்க. உடுமல்பேட்டையில் இந்த பெல்ட்டே தென்னை மரம் தான். தென்னை மரத்தினால கிரவுண்ட் வாட்டர் குறைஞ்சிருக்குங்கிறது என்னுடைய அனுமானம், என்னுடைய ஒப்பீனியன். விவசாயிக தப்பு கிடையாது, விவசாயிகளுக்கு தெரிஞ்சுது அது. ஒரு காலத்தில் 1990ல் 10 ரூபா தேங்காய் விற்றுது, இன்றைக்கும் 10 ரூபா தான் விற்கிது. இன்றைக்கும் விடாமல் அதை பண்ணுறாங்கன்னா வேறு வழி தெரியல. ஏன் வழி தெரியல? வேறு முறை எங்களுக்கு சூட்டபுளாக கிடைக்கல. ஏன் சூட்டபுளாக கிடைக்கல? ஏன் நீங்கள் தேக்கு மரம் வளர்த்தக்கூடாது, ஏன் செம்மரம் வளர்த்தக்கூடாது, ஏன் சாண்டல் வளர்த்தக்கூடாது? அது தெரியல. சட்ட சிக்கல், வெட்டுறதுல சிக்கல் உண்மைங்க இன்னும் இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் பெரிய ஒரு சேஞ்சு போய்கிட்டு இருக்கு. ஒரு விஷயம் என்ன நடந்திருக்குன்னா, இதுக்கெல்லாம் நான் ஒரு 4-5 வருஷம் கஷ்டப்பட்டேன். நான் வந்து ஒரு கிர்லோஸ்கர் பிரதர்ஸில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தோம், ப்ராஜெக்ட் டிவிஷனில் ஒர்க் பண்ணோம். அதனால் ஒரு ஸ்பெசிஃபிகேஷனை படிக்கிறது, ஒரு ரூல்ஸ் ரெகுலேஷன் படிக்கிறதுலாம் நம்மளாக கற்றுக்கிட்டோம். இன்றைக்கி இன்டர்நெட் வந்ததுனால இது ஒரு காரணங்க. இன்டர்நெட் வராமல் வந்து இந்த வந்திருக்காது. நான் செம்மரத்தை வந்து எக்ஸ்போர்ட் பண்ணலாங்கிற ஒரு பாலிசிக்கு ஒர்க் பண்ணேன், ஒரு 4-5 வருஷம் ஒர்க் பண்ணேன்.
இயற்கை விவசாயிகள் மல்லேகவுண்டன்பாளையம் செல்வி ரா மேனகா அவர்கள் மற்றும் சாமளாபுரம் திரு SS Mohanraj அவர்களுக்கு vanam அமைப்பின் நம்மாழ்வார் விருது வழங்கி ராம்ராஜ் காட்டன் நிறுவனம் மற்றும் சென்னை சில்க்ஸ் நிறுவனம் சார்பில் பரிசு கூப்பன் மற்றும் மீன் அமிலம் இயற்கை உரம் பரிசாக வழங்கி சிறப்பிக்கப்பட்டனர். கூட்டத்தில் கலந்து கொண்டவர்களுக்கு vanam தலைவர் சுவாதி திரு கே சின்னசாமி அவர்கள் தலைமையில் பல்லடம் ராம்நை நிறுவனம் மற்றும் தங்கலட்சுமி ஜுவல்லரி சார்பில் குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுத்து பரிசுகள் வழங்கப்பட்டன.
வனம் இணை செயலாளர் திரு KM Eswaramoorthy அவர்கள் நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்தார். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை வனம் ஊடகத்துறையினர் செய்திருந்தனர்.
உடன் தெரிந்து கொள்ள யூடியூபில் Sky Media சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். நன்றி.